வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த 115வது பேட்சில் 30 பேர் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரா பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணா போதும். 15 நிமிஷம், அதிகமா பண்ண வேண்டாம். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், 1.5 மணி நேரம் இதெல்லாம் தேவையில்லை. நிறைய ஹை உணர்வு நிலைக்கு போறவங்க தான் அந்த 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ 2 மணி நேரமோ பண்ணி அவங்க எல்லாம் வெறுத்துருவாங்க. குடும்பம் சகல ஆசையும் வெறுத்து துறவியா போய் அவங்க அவங்களுக்கும் பிரயோஜனம் மாட்டாங்க, யாருக்கும் பிரயோஜனப்பட மாட்டாங்க. அந்த ஆசை நமக்கு எதுக்கு? அந்த ஆசை நமக்கு தேவையில்லை. நீங்க நார்மலா ஒரு 15 நிமிஷம் நல்ல மூச்சை இழுங்க, கொஞ்ச நேரம் மூச்சு அடக்குங்க, அப்புறம் வெளியே விடுங்க. நார்மலா இழுத்து நார்மலா விட்டா போதும். இல்லைன்னா இப்போ இந்த மூச்சை மட்டும் கவனிங்க. இந்த மூச்சை மட்டும் கவனிச்சா போதும், உங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வுகள் தோணும். அது உங்களால கவனிக்க முடியலைன்னா விட்டுருங்க. இந்த திறந்த காலம், நெற்றிக்கண், மூன்றாவது கண், இல்லைன்னா ஆக்கினா சக்கரம், இதை சொல்றோம் இல்லையா, இதை மட்டும் கவனிங்க. நான் கவனிக்க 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 அதுல இருந்து உறுத்தல், ஒரு உணர்வு தெரியும். கொஞ்ச நாள் ஆன உடனே அதுல ஒரு அற்புதமான ஒரு காட்சி கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது போல அப்படியே அந்த தத்துரூபமா கிடைக்கும். அது நீங்க செய்யலாம். இந்த தியானம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாவும் விசுவலைஸ் பண்ணுங்க. உங்களை நீங்க முன்னால விசுவலைஸ் பண்ணுங்க. கேள்விகள் கேளுங்க. அந்த உங்க ஆழ்மனம் உங்க உருவத்துல, ஏத்தாப்புல நிக்க உருவத்துல பதில் சொல்ல வைக்கும். நீங்க நல்லா பேசலாம், உங்களுடன் நீங்க பேசலாம். இது 100க்கு 100 உண்மை, முற்றிலும் உண்மை. என்ன கேள்வி கேட்டாலும் உங்க கேள்விக்கு உங்க ஆழ்மனம் தான் எதுக்கு இருக்கக்கூடிய உங்க உருவத்திலிருந்து பதில் சொல்லும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல நம்ம நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். எப்போ நம்மளை நம்ம தாழ்த்துறோமோ நமக்கு கெடுதல் நம்ம தான் செய்யறோம். இப்போ ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறதை பார்ப்போம். லேடிஸ் எத்தனை பேர் இருக்காங்க? லேடிஸ் மட்டும்தான் சொல்லணும். நல்லா மூச்சு இழுக்கணும், நல்லா கையை தேய்க்கணும், காதை தடவணும், கண்ணை தடவணும். புறங்கையில தேய்க்கலாம், இல்லைன்னு அந்த கையை நல்லா கசக்கி பார்க்கலாம். எத்தனை பெண்கள் இங்க இருக்கிறாங்க?
3 பேர்.
வாழ்த்துக்கள். ரைட். இதுல கருப்பு ட்ரெஸ் போட்ட ஒரு அம்மா எங்கேயோ இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிங்க. ரைட், வாழ்த்துக்கள். அங்கதான் இருக்காங்க. வாங்க, பழைய இடத்துக்கு வாங்க. ரைட், உங்க கண்ணை கழட்டி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க அந்த பயிற்சி முடிச்சு வந்தீங்க.
சரிங்க ஐயா.
இந்த இடத்துல எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு கேட்டேன். 3 பெண்கள் சொன்னீங்க.
ம்
1 2 3 கரெக்டா இருக்காங்க.
ம்
இந்த 3ங்கிறது எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது நான் மூச்சை நல்லா உள்ள இழுத்து நல்லா திங்க் பண்ணேன்.
ம் ம்
திங்க் பண்ணதுக்கப்புறம் 3ன்னு தோணுச்சு.
3ன்னு தோணுது, 3 சொல்லிட்டீங்க.
ஆமாம், 3 3 சொல்லு.
ரைட். கருப்பு ட்ரெஸ் போட்ட ஒரு அம்மா எங்கேயோ இருக்காங்கன்னு இங்க இருந்து போய் அவங்களை எப்படி காட்ட முடிஞ்சது?
அது ஒரு ஃபீல் வந்துச்சு, நேர உணர்வு தான்.
ஒரு உணர்வு.
இப்படி இந்த மாதிரி எனக்கு நேர டைரக்ஷனில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிச்சு.
சரி, அவங்கள போய் தொட்டு காட்டிட்டீங்க. உங்க சொந்த ஊர் எதுயா?
எனக்கு புதுக்கோட்டை மாவட்டம்.
சரி, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறீங்க. 3வது நாள் ஆழ்மன பயிற்சியில ஒரு அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க. என்ன குறிக்கோளோட இங்க வந்தீங்க?
நான் வந்து நம்ம ஒரு செயல் செய்ய போகிறோம், அது சரியா தவறான்னு என்னால் முடிவெடுக்க முடியும்.
சரி,
நம்ம ஒரு செயல் செய்ய போகும்போது சரியா தப்பா, ஒரு தொழில் பண்ணாலும் சரி, அந்த
ரைட். என்ன தொழில் செஞ்சாலும் நம்ம சரியா செய்யறோமா தப்பா செய்யறோமான்னு உணர்ந்து அதுபடி செய்யணும்.
அந்த நோக்கத்தில்.
அந்த குறிக்கோளோட அந்த ஆழ்மன பயிற்சி படிக்கணும்னு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
நிச்சயமா 3வது நாளையில அற்புதமா நீங்க சாதனை பண்ணியிருக்கிறீங்க. நிச்சயமா நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. திட்டமிட்டு இந்த தொழில் தான் செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதே தொழிலை நீங்க செய்யலாம். புதுக்கோட்டையிலிருந்து விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு வந்து 56 வயசுல இன்ன தொழில் தான் செஞ்சு நான் சாதிக்க போறேன் அந்த குறிக்கோளோட வந்து அந்த சாதிக்கிறதுக்கு இந்த உங்க பிரபஞ்சமும் உங்க ஆழ்மனமும் நிறைய உதவி செய்யும் ஐயா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம்மா. நானு, நீங்க, இந்த கேமரா எடுக்கிறவர், இவரை தவிர மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
3 பேர் இருக்காங்க.
வெரி குட், வாழ்த்துக்கள். இதுல ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை?
ஆண்கள் 2 பேர் இருக்காங்க.
ரைட், 2 பேர் ஆண்கள். பெண்கள்
பெண்கள் ஒரு ஆள்.
ஒரு ஆள். ரைட், அந்த பெண் ஒரு ஆள். அந்த அம்மா என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? சுடிதார் போட்டிருக்காங்க. ரைட், அது ஒரு அம்மா. அடுத்து 2 ஆண்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் அந்த அம்மாவுக்கு அடுத்து ஒரு ஆண் உட்கார்ந்து இருக்காரு. அவர் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு?
அவங்க டீஷர்ட்
டிஷர்ட் போட்டிருக்காரு. ரைட், அடுத்து இன்னொரு ஐயா இருக்காங்க. அவங்க என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
அவங்க வெள்ளை கலர்.
வெள்ளை கலர் தானே? வணக்கம்மா. நீங்க பயிற்சி முடிச்சுட்டு வந்தீங்க, இங்க வந்து உட்கார்ந்தீங்க. உங்களுக்கு வலதுகை பக்கம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். 3 பேர் எண்ணீங்க. ஒரு லேடி, மொத்தம் 2 ஆண்கள் எண்ணீங்க. அந்த லேடி அந்த அம்மா போட்ட ட்ரெஸ் கரெக்டா சொன்னீங்க. இந்த 2 ஐயாக்களும் போட்ட ட்ரெஸ் கரெக்டா சொன்னீங்க. இதை எப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சது?
ஒளி மாரி வந்துச்சியா?
ஒரு ஒளி மாதிரி வந்தது. அந்த அம்மா பொண்ணுன்னு சொன்னீங்க, இந்த 2 பேர் ஆணுன்னு சொன்னீங்க. அந்த ஒளியை வச்சு எப்படி பெண்ணு எப்படி ஆணுன்னு பிரிச்சீங்க? அப்போ உங்களுக்கு அந்த உணர்வு தட்டுப்படுது. 2 பொண், ஒரு பொண்ணா இருக்கணும், 2 ஆணா இருக்கணும்னு தோணுது. ரைட், வாழ்த்துக்கள். என்ன குறிக்கோளோட இந்த படிப்பு படிக்க வந்தீங்க? இந்த ஆழ்மன பயிற்சி
தப்பு எது கரெக்ட் எதுன்னு தெரியும்.
தெரியணும். நீங்க எந்த ஊரு?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. இப்போ இந்த பயிற்சியில இது உங்களுக்கு எந்த வழியில பயன்படும்னு நினைக்கிறீங்க? இந்த பயிற்சி தப்பு எது ரைட் எதுன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டீங்க, அதை புரிஞ்சிட்டீங்க. அதுக்கப்புறம் இது வந்து மற்றவங்களுக்கோ உங்களுக்கோ உங்க மூலம் எந்த வழியில பயன்படும்?
பிள்ளைங்க எது செஞ்சாலும் வந்து பார்க்கலாம்.
பிள்ளைகளை நல்ல வழியில வழி நடத்துறதுக்கு இந்த பயிற்சி பயன்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.